அல்லாஹு தாலாணில் என்றும் பேசுகின்றான் என்றும் பேசுகின்றான் என்றால் அறிவை கொண்டு சிந்திப்பது அறிவாற்றலோடு இந்த செய்திகள் எப்படி இருக்கிறது என்பதை சிந்திப்பது அதே போன்று தஷ்குரூன் உணர்வு என்றால் உணர்வு ரீதியாக சிந்திப்பது இப்போது அல்லாஹ் பேசுகின்றான் ததபுர் ததபுர் என்றால் ஆழ்ந்து உள்ளங்களை கொண்டு சிந்திப்பது இன்ஷா அல்லாஹ் யார் குர்ஆனை ததப்புரு செய்ய ஆரம்பிப்பார்களோ அல்லாஹு தலா அவர்களுடைய உள்ளங்களை இஸ்லாத்திற்காக விஸ்தீர்ணப்படுத்த துவங்கி விடுவான் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை ஆழமாக உள்ளம் கொண்டு சிந்திப்பது இது அல்லாஹ் தான் சொல்லியிருக்க வேண்டும் அல்லாஹை தவிர இது யாராலும் இப்படி பேச முடியாது என்ற சிந்தனையில் சிந்திப்பது சஹாபாக்களுடைய சிந்தனை அப்படித்தான் இருந்தது சம்ய வ அ அவர்களுக்கு அறிவாற்றலை கொண்டு யோசிக்கக்கூடிய சயின்டிபிக் எல்லாம் இல்லை நபிசல்லும் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னாலே அந்த சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருந்தது அல்லாஹிடம் இருந்து இறங்கி இருக்கக்கூடிய ஒர் என்று வழி என்று தெரிந்தாலே அதற்கான மதிப் மதிப்பை அவர்கள் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் ஒர்ஆனும் ஹஜீசும் தான் என்றால் அதற்கு மாற்றமான எத்தனை ஆசைகள் உள்ளத்தில் இருந்தாலும் அதை கழற்றி எரிந்துவிட்டு குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் முக்கியத்துவம் தர ஆரம்பித்து விடுவார்கள் இதை அவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா அலா குலூபின் அல்லது அவர்களுடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டிருக்கிறதா குர் ஆன் உள்ளம் வரைக்கும் செல்லாத அளவிற்கு உள்ளங்கள் பூட்டப்பட்டிருக்கிறதா உள்ளத்துக்குள்ள போகாத வரைக்கும் நேர்வழி என்பது கஷ்டம்தான் நேர்வழி என்பது ஹிதாயத் என்பது என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகத்திலிருந்து வெளியே வருவது என்பதெல்லாம் யாருடைய உள்ளங்களுக்குள் குரானுடைய வசனங்கள் ஊடுருவவில்லையோ அவர்களுக்கு பாரமானதாகவே இருக்கும் பின்பு அல்லாஹு அதுதான் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுறான் யாருடைய உள்ளங்களுக்குள் குரான் ஊடுருவவில்லையோ அவர்களுடைய நிலை எப்படி இருக்குமானால் தெளிவான பின்பும் நேர்வழி இதுதான் என்று தெரிந்த பின்பும் அவர்கள் நேர்வழியை விட்டு புறமுதுகிட்டு விரண்டோடுகின்றார்கள் இது தேவை கிடையாது இப்படிதான் நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை எல்லாம் சரிதான் எல்லாம் ஓகேதான் ஆனா அதெல்லாம் இப்படிலாம் இப்ப ஏத்துக்க முடியாது இப்பெல்லாம் அதை செய்து கொள்ள முடியாது இன்னல் அதி நர்த்த நேர்வழி தெளிவானதற்கு பின்பும் கூட அதை முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு புறமுதுகிட்டு ஓடுகின்றார்கள் ஏனென்றால் ஷைத்தான் அவர்களுக்கு அவர்களுடைய உலக வாழ்க்கையை அவர்களுடைய பதவி மோகத்தை அவர்களுடைய பொருளாசையை பொருளாதாரத்தினுடைய அந்த பிரம்மாண்டத்தை அல்லாஹு தலா ஷைத்தான் அவர்களுக்கு அழகுபடுத்தி காட்டுகின்றான் அலங்காரப்படுத்துகின்றான் அதே போன்று தூண்டிக்கொண்டே இருக்கின்றான் விட்டு போகாத விலகாத இரு இப்படி கண்ணியம் என்றெல்லாம் பதவியிலும் பொருளாதாரத்திலும் இன்னும் எது அவர்களுக்கு உலகம் தேவை என்று சொல்கின்றதோ அதன் பக்கம் ஷைத்தான் அவர்களுக்கு ஆசையூட்டி கொண்டே இருக்கின்றான் ஏனென்றால் அதே நேரத்தில் இந்த முனாபிகளுடைய இன்னொரு வேலை அன்னஹும் கரிஹூ யாரெல்லாம் இறக்கப்பட்ட குர்ஆனை ார்களோ அவர்களோடு இவர்கள் பேசுகிறார்கள் உங்களுக்கு நாங்கள் பாவத்தில் கீழ்படுகின்றோம் உங்களுடைய பாவமான காரியங்களில் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்று இவர்கள் அவர்களோடு அவர்களுக்கு கீழ்படுகின்றார்கள் இதைத்தான் உரையாடல் என்று அல்லாஹ் பேசுகின்றார் அவர்களுடைய நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் உங்களோடு இருக்கிறோம் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் நாங்களும் முஸ்லிம்கள் தான் என்று பேசுவார்கள் வெளியே சென்றதற்கு பின்னால் நபி சல்ல அலைஹி வசல்லம் அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் இஸ்லாத்திற்கும் யார் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களோடு சென்று பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் நாங்கள் உங்க கூட தான் இருக்கிறோம் நீங்க சொல்லுங்க சரியான சந்தர்ப்பம் வரும்போது முஸ்லிம்களையும் நபி நடிசல்லவாஹா அழகி வசல்லம் அவர்களையும் தீர்த்து கட்டுவதற்கு நாங்கள் உங்களுக்கு பிளானிங் சொல்றோம் நாங்கள் உங்களுக்கு நேரத்தை காண்பிக்கின்றோம் நாங்கள் உங்களுக்கு அதற்கான வழிவகைகளை செய்து தருகின்றோம் என்று அவர்களோடு சென்று பேசுவார்கள் இது எங்களுடைய அடையாளங்களில் மிகப்பெரிய விஷயமாக இருந்தது அல்லாஹு இதைத்தான் அவர்களுடைய ரகசியங்களை அல்லாஹு அறிகின்றான் என்று அல்லாஹ் அல்லாஹ் பேசுகின்றான் பேசுகின்றான் இதை நிசாவிலும் வல்லாஹு அவர்களுடைய இரவு தங்குதலை பற்றி இரவில் தங்கிய அவர்கள் உரையாடுதலை பற்றி அல்லாஹ் அறிகின்றான் அல்லாஹ் அதை எழுதி வைக்கின்றான் இரவு நேரங்களிலே முனாசிங்கள் இறை மறுப்பாளர்களிடத்திலே சென்று நபி சல்லு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு எதிராக திட்டம் திட்டுவதற்கு வழிவகை செய்வார்கள் இப்ப இந்த விஷயத்தை அல்லாஹ் நிசாவில் பேசுகின்றான் இரவு காலங்களிலே நேரங்களிலே சென்று இந்த முனாசிங்கள் உங்களிடத்திலே நடித்து கொண்டு இறை நிராகரிப்பாளர்களிடத்தில் எதை ரகசியமாக பேசினார்களோ அதை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சூரத்து நிசாவில் பேசுகின்றான் இப்போ அல்லாஹு தாலா இதைத்தான் சொல்லி காட்டுறான் நடிப்பது நயவஞ்சகத்தன்மையோடு இருப்பது இஸ்லாத்திற்கு புறம்பாக நடப்பது குரானையும் ஹதீஸையும் முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு செல்வது எத்தனை ஆங்கிளில் இஸ்லாத்தை புறக்கணிக்கிறீர்களோ ஒட்டுமொத்த புறக்கணிப் புறக்கணிப்பாளர்களும் இப்போது கவனித்துக்கொள்ளுங்கள் அல்லாஹு கலா இடக்கூடிய ஒரே ஒரு கேள்வி ஃபகை ஃபஇதா தவஃபத் ஹுமுல் மலா இக் புயங்கூர் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் வானவர்கள் உங்களுடைய முகங்களிலும் முதுகுகளிலும் முன்னாலும் பின்னாலும் அடிப்பார்களே அப்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு உலகத்தில் நீங்கள் என்னென்ன அநியாயம் செய்தீர்களோ ஒட்டுமொத்தமும் அந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவிற்கு வரும் ஆஹாஹா நம்ம என்ன காரியம் பண்ணிட்டோம் எப்படிப்பட்ட நாளை மறந்துவிட்டு நாம் எதில் ஆசை கொண்டோம் எப்படிப்பட்ட நேரத்தில் நாம் இருந்தோம் ஆனால் இந்த விஷயத்தை சுற்றி இருப்பவர்கள் உணர முடியாது இது அவரோடு டைரக்டாக வானவர்கள் டீலிங் செய்வாங்க இது முக்மின்களுக்கு மாத்திரம் புரியக்கூடிய விஷயம் இது ஞாபகம் வரல இதை மறக்கிறோம் அப்படின்னா நம்ம நம்மள நாமளே செக் பண்ணி பார்த்துக்கணும் நம்மளுடைய உள்ளங்களில் ஈமானில் குறைபாடு இருக்கிறது நம்மளுடைய உள்ளங்களில் ஈமானில் குறைந்து கொண்டே செல்கின்றது இது பயம் வரலனா இந்த விஷயம் நினைவிற்கு வரவில்லை என்றால் இது நம்ம பயப்பட வேண்டிய விஷயம்

இறை மறுப்பாளர்கள் நம்முடைய குரானுடைய வசனங்களை தூர போட்டுவிட்டு ஓடினார்களே வெறுத்தார்களே அவர்களுடைய உயிர்களை நேரத்தில் வானவர்கள் அவர்களுடைய முகங்களிலும் முதுகுகளிலும் அவர்களை அடிப்பார்கள் மேலும் நரகத்தினுடைய வேதனையை சுவையுங்கள் என்று சொல்லுவார்கள் அப்பவே ஸ்டார்ட் ஆயிடும் சக்கராத்துடைய காலத்திலேயே மறுமை வந்து மறுமை நாளில் எந்தெந்த இடங்களில் நரகத்தில் வேதனை செய்யப்படுவார்களோ அதை இப்போதே வானவர்கள் முன்மொழிகார்கள் இது சூரத்துல் ஆடாஃபிலே பேசப்படுகின்றது மேலும் சூரத்துல் அண்ணாமில் நீங்கள் பார்க்கலாம் நீண்ட நெடிய வசனம் எவன் தன்னை நபியாக வாதிட்டானோ அவனுடைய விஷயமாக இந்த வசனம் இறங்கியது அல்லாஹின் மீது பொய்யை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும் அதே போன்று வகை தனக்கு இறங்குகின்றது என்று வகை அவனுக்கு இறங்காமல் இருக்க நபியாக அவனை நாம் ஆக்காமல் இருக்க அவனாக எனக்கு வகை இறங்குகின்றது என்று பொய் பேசுகின்றானே அவனை விட மிகப்பெரிய ஒரு பொய்யன் யார் இருக்க முடியும் அநியாயக்காரன் யார் இருக்க முடியும் அதே போன்று நாம் வேதத்தை இறக்கியதை போன்று நானும் ஒரு வேதத்தை இறக்குவேன் என்று சொல்பவனை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் தலா கேட்டுக்கொண்டு வரக்கூடிய வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான் இதிவாலிமுனஃபி ஹமராத்தில் மௌத் மௌத்தை எடுக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் சக்ராத்துடைய நேரத்தில் வல்மலா இக்கத்து பாசிபு ஐ தீஹின் வானவர்கள் வருவாங்க மலக்குள் மௌத் அவன் இடத்திலே ஆஜராவார்கள் இப்படிப்பட்ட மக்களிடத்தில் வல்மலா இக்கத்து பாசிபு ஐ தீகின் இது நமக்கானதில் இப்போ மூணு விஷயத்தை நான் சொன்னேன் இது நமக்கு இல்லையே ஹஸ்ரத் அப்படின்னு நினைக்காதீங்க பின்னாடி வருது மேட்டர் வானவர்கள் இப்ப பேசுவாங்க தங்களுடைய கரங்களை அந்த வானவர்கள் விரித்து கொண்டு சொல்வார்கள் அஹ்ரிஜு அன்புசக்கம் உன்னுடைய உயிரை நீயே வெளியேற்று இது மிகப்பெரிய அதாப் அந்த அதாபை வானவர்கள் சக்கராத்துடைய காலத்திலே தருவார்கள் அவர்களுக்கு நல்லவர்களுடைய உயிரை எப்படி கைப்பற்றப்படும் என்ற அதிசலை நாம் பார்க்கிறோம் இப்ப கெட்டவர்களுடைய ரோஹை வானவர்கள் எப்படி எப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் வேதனை தர முடியுமோ அப்படி அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் அப்படிப்பட்ட கலைகளை கொண்டு வேதனை தருவார்கள் அஹ்ரிஜு அன்புசகம் உங்களுடைய உயிரை நீங்களே வெளியேற்றுங்கள் சொல்லிட்டு சொல்லுவாங்க அல் யவும் இன்றைய நாள் துது சவுன அதாபல் ஹூன் வேதனை சுவைக்கக்கூடிய நாள் கடினமான வேதனை

அல்லாஹினுடைய வசனங்களை புறக்கணித்துவிட்டு பெருமையோடு நடந்தாயே இது எல்லாவற்றிற்கும் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை தான் இந்த தண்டனை என்று வானவர்கள் அன்றைய நேரத்தில் அந்த நேரத்தில் அந்த தினத்தில் உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் பேசுவதை அல்லாஹு தாலூரகுள் அந்நாமிலே பதிவு செய்திருக்கின்றான் இது இந்த வசனம் முசைலமா என்று நபிசல்ல அலை வசல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு பொய்யன் இருந்தான் தன்னை நபி என்று சொன்னான் நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுக்கே அவன் தாவா செய்தான் இரண்டு தூதர்களை அனுப்பி வைத்தான் நான் இறை தூதர் என்று முகமது இடத்திலே சென்று சொல்லுங்கள் என்று அவன் சொல்லி அனுப்பினான் அல்லாஹல் அலா முகமது இப்போ வந்த ரெண்டு தூதர்களிடத்தில் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் கேட்டார்கள் நீங்கள் இருவரும் முசைலமாவை நபி என்று ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்போ அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க ஆமா நாங்கள் நபி என்று முசைலமாவை ஏற்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள் வசல்லம் அவர்கள் கோபத்தோடு சொன்னார்கள் தூதரை கொல்லக்கூடாது என்ற சட்டம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் உங்கள் இருவரையும் இப்போதே நான் கொன்று இங்கே புதைத்து விடுவேன் என்று நபி அழகி வசல்லம் அவர்கள் கோபத்தோடு சொன்ன அந்த தொடர்ச்சியான சில செய்திகளை முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம் அதே போன்ற நபிசல்லு அழகி வசல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள் நீண்ட நெடிய சம்பவம் உங்களுக்கு குறிப்பிற்காக நான் தப்சீருக்காக சொல்கின்றேன் இந்த வசனம் அப்போதுதான் இறங்கியது நபி நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் ஒரு கனவை கண்டார்கள் தங்களுடைய கையிலே இரண்டு தங்க காப்பை அணிந்ததை போன்று கனவு கண்டார்கள் கனவிலேயே நபி நபிசல்ல அழகி வசல்லம் அவர்களுக்கு விளக்கம் கனவிலேயே அவர்கள் கவலையோடு இருக்கிறார்கள் இதனுடைய விளக்கம் என்ன என்பதை குறித்து வானவர்கள் வந்து அவர்களுக்கு பதிலளித்தார்கள் அந்த தங்க காப்பை நீங்கள் ஊதி பறக்க விட்டு விடுங்கள் நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் ஊதினார்கள் அந்த இரண்டு தங்க காப்பும் அவர்களுடைய கையை விட்டு பறந்து விட்டது அப்போது அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது நீங்கள் இருக்கும் போதே இரண்டு பொய்யர்கள் உருவாவார்கள் அவர்களைத்தான் உங்களை பறக்கவிட சொன்னோம் மூதிவிட சொன்னோம் என்று நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்ட போது அபுஹு ருலி அல்லாஹூ அன்பு அவர்கள் கேட்டார்கள் அந்த இருவர்கள் யார் யார் அந்த இருவர்கள் என்று கேட்டபோது ஒருவன் சன்னாவைச் சேர்ந்த அன்சி என்ற பொய்யனும் இன்னொருவன் யமாமா தேசத்தை சேர்ந்த முசைலமா என்பவனும் என்று நபிசல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்கள் பதிலளித்ததையும் ஹதீத்திலே நீங்கள் காணலாம் அதே போன்று நபிசல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்களுக்கு முசைலமாவுடைய மரணம் அறிவிக்கப்பட்டிருந்தது அதனால் நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் முசைலமாவுடைய விஷயத்தில் வேறு எதுவும் செய்யவில்லை நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் முசைலமா என்ற போரிலே அவன் கொல்லப்பட்டான் அப்போது இப்ப கொல்லப்படக்கூடிய நேரத்தில் நபி சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பற்றி சொல்லி இருந்தார்கள் பராயிபு மாலிக் அனஸ்பின் மாலிக் ரதி அல்லாஹு அன்பு அவர்களுடைய சகோதரர் தம்பி பராயிபு மாலிக் ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் இருந்தார்கள் இந்த பராயிபு மாலிக் ரதி அல்லாஹு அன்பு அவர்களுக்கு நபி சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுத்திருந்தார்கள் நபி சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தார்கள் சில நபர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹின் பக்கம் நெருக்கமானவர்களாக அவர்கள் சத்தியமிட்டு அல்லாஹின் மீது சத்தியமிட்டு ஏதேனும் பேசினால் அது நடந்துவிடும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவான் பயந்து கொள்ளுங்கள் அவர்களுடைய விஷயத்தில் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் அவர்களுடைய விஷயத்தில் யாருக்கும் அநீதம் செய்து விடாதீர்கள் யாருடைய மானத்தையும் மானபங்கம் செய்து விடாதீர்கள் என்ற விஷயத்தில் இதை நபி அவர்கள் வசல்ல சொல்லிட்டு இந்த சொன்னார்கள் மின்ஹும் பரா மாலிக் இவர்களில் ஒருவர் தான் இபுனு மாலிக் ரதி அல்லாஹு அன்பு என்பவரும் என்று சொல்லியிருந்தார்கள் இப்போ முசைலமா போர் நடக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் பராயிபு மாலிக் ரதி அல்லாஹு அன்பு அவர்களை முன்னுக்கு அழைத்து இங்கு நில்லுங்கள் அல்லாஹின் மீது சத்தியமிட்டு இந்த போரிலே வெற்றி தருவதை நீங்கள் அல்லாஹிடத்திலே கேளுங்கள் என்று சொன்னார்கள் மாலிக் அவர்களும் துவா செய்தார்கள் முசைலமா என்ற போரிலே முசைலமா என்ற பொய்யனை கொன்று இந்த போர் வெற்றி கொள்ளப்பட்டது இந்த செய்திகளை எல்லாம் நான் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன் இந்த செய்திகள் ஒட்டுமொத்தமாக தொடர்ச்சியாக சஹீஹ் முஸ்லிமில் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபதாவது இலக்கத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த செய்தியையும் இதற்கு செய்திகளையும் நீங்கள் காணலாம் இப்போது அல்லாஹாலா சொல்லி முடிக்கக்கூடிய இந்த இருபத்தி எட்டாவது வசனத்தினுடைய கடைசி விஷயம் வானவர்கள் அவர்களுடைய ரூஹர்களை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அடிப்பார்களே அப்போது எப்படி இருக்கும் ஏன் இவ்வாறு நாம் வேதனை தருகின்றோம் என்றால் அல்லாஹு தாலா யாரின் மீது கோபம் கொண்டானோ அவர்களை இவர்கள் பின்பற்றினார்கள் பொருத்தத்தை இவர்கள் விருத்தார்கள் இதனால் அவர்களுடைய அமல்களை அல்லாஹும் அழித்து விட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி இந்த இருபத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹு தாலா சூரா முகம்மதிலே முடிக்கின்றான் இத்தோடு மூன்றாவது முடிகின்றது இதை தாண்டி இன்னும் அல்லாஹு தலா வெவ்வேறு செய்திகளை பேசுகின்றான் இன்ஷா அங்கிருந்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம் குரானையும் ஹதீஃபையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை இல்லா இலேக்